வணக்கங்க. நான் தா. சுப்பிரமணியன், அறங்காவல் குழு தலைவர், அருள்மிகு கல்யாண வரதராஜ பெருமாள் மற்றும் முக்தி திருக்கோயில்கள். பூர்வீகம் எனக்கு இந்த ஆத்தூர் தான். நாங்கள்லாம் உட்காந்துருந்த கோயில் வந்து ஏறக்குறைய 3100 ஆண்டு பழமை வாய்ந்த ஒரு கோயில். எங்கள் மூதாதையெல்லாம் சொல்லுவாங்க, ஒரு காலத்தில் கவனிப்பார் இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்றைக்கி எங்கள் ஊரில் இருக்கிற சிவனடியாரெல்லாம் சேர்ந்து அவங்க மனசுக்குள்ளே வந்து இது மாதிரி இந்த பராமரிக்கணும், புனரமைக்கணும்னு நினச்சி ஒரு எண்ணம் தோன்றி இன்றைக்கி ரொம்ப பிரமாதமாக வச்சுருக்காங்க. ஒரு காலத்தில் ஆத்தூரான்னு கேட்பாங்க. இப்போ என்ன கேட்குறாங்கனாக்கா, எங்கெல்லாம் பார்த்தாக்கா சிவன் கோயில்லாம் ஒரு 7-8 கோயில் இருக்குது, அந்த கோயில் தான் ஆத்தூரா கேட்குறாங்க. அந்த அளவுக்கு எங்கள் ஊரை சுற்றி 7 சிவன். இது ரொம்ப பழமை வாய்ந்த சிவன், வழித்துணை பணீஸ்வரர். நான் பராமரிக்கிற தம்பி வந்து திரு செந்தில்குமார் வந்தால் வேலையை ஒரு பக்கம் விட்டுட்டு இதே கவனமாக இருந்து செய்கிறாரு. அதான் பெரிய விஷயம். எங்கள் ஊருக்கு அடையாளமாக இருக்குது இந்த கோவில். அதனால் ரொம்ப பேர் வராங்க இங்கே, இன்னும் நிறைய வருவாங்க. இப்போ தான் ஒவ்வொருத்தருக்கு தெரியுது இந்த கோயிலோட அருமை தெரியுது, அருமை புரிஞ்சுன்னு வராங்க. அதே மாதிரி இந்த பக்த கோடிலாம் வந்துருக்குல எங்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப சந்தோஷங்க இந்த கோயில். இது இன்னும் சிறப்படையும், இன்னும் பெருமைப்படும், இன்னும் விருத்தி ஆகும் நிச்சயமாக, அது சந்தேகமே இல்லை. ரொம்ப நன்றிங்க.
திருச்சிற்றம்பலம். திருவார்க்கும் செய்கருமும் கைகூடும் செஞ்சொல் பெறுவார்க்கும் பீடும்பெருக்கும் உருவாகும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தனை காதலால் கூப்புவர் தம் கை. நம்ம சுவாமி பேர் வந்து கர்ப்பரட்சாம்பிகை சமேத வழித்துணை பணீஸ்வரர் திருக்கோவில். செங்கல்பட்டுலேருந்து சுமார் 5 கிலோமீட்டர்லேருந்து 6 கிலோமீட்டர் தூர தொலைவில் உள்ளது. இது வந்து எழில் நகை, இது வந்து எழில் நகை ஆத்தூர்.
கேமரா பார்த்து பேசுங்க.
அந்த காலத்தில் ஆத்தூர் பசி ஆத்தூர் என்ற பெயர் பெற்ற ஊர் இது. அதனால ஆத்தூர் காலப்போக்கில் இது ஆத்தூராக மாறிடுச்சு. சாமி வந்து சுயம்பு புற்று மண்ணால் உருவான திருத்தலம் இது. குழந்தை பாக்கியம் உள்ள ஸ்தலம், திருமண தடை குழந்தை பாக்கியம் உள்ள ஸ்தலம். நம்ம குழந்தை பாக்கியம் உள்ள ஸ்தலம். நம்மளால் முயன்ற உதவிகளை சாமிக்கு செய்யலாம். திருமணம் நடந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் இருந்தாலும் சரி, அன்னதானம் தான் நடக்கும். இது வந்து 1247வது வருஷத்துல புத்தபுதி மன்னன் இந்த கோயிலுக்கு பசு மாடம் தங்க நாணமா கொடுத்துருக்காரு, இடமா கொடுத்துருக்காரு. ஏறக்குறைய ஒரு 800 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவில் சிலம் அஞ்சிச்சு. இதுல ஒரு பாட்டி வந்து அந்த விநாயகர் கிட்ட, இது வந்து ஓட்ட விநாயகர் பேர் போன கோவில். இங்க சுவாமி இருக்கிறது யாருக்கும் தெரியாது. ஏறக்குறைய 3500 ஆண்டு பழமையான சிவாலயம். அந்த விநாயகர் கிட்ட வேண்டியிருக்காங்க, இந்த மாதிரி மாடு கன்று போட இயலும் இல்லை, அதனால இந்த விநாயகர் பெருமானே சீக்கிரமா அது கண்ணு போடணும், நல்லபடியா கண்ணு போடணும்னு சொல்லிட்டு உடனே அவன் மாடு மறுநாளே கண்ணு போட்டிருக்கு. கண்ணு போட்ட உடனே அந்த கோயிலை சீரமைக்கிறேன்னு வேண்டிக்கிறாங்க. கொஞ்ச நாள் வந்து செஞ்சிருக்காங்க. காலப்போக்கில் அவங்க அதை மறந்துட்டு இருக்காங்க. விநாயகர் போய் உணர்த்தல, உள்ள இருக்கிற வழித்துணை பணீஸ்வரரே போயிட்டு அவங்க கனவுல தோன்றி உணர்த்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு 800 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலை, 800 வருஷமோ 1000 வருஷமோ முன்னோர்கள் சொன்ன கதை இது. அவங்க சொல்லும் போது காலப்போக்கில் அது எங்களுக்கு நாடி வந்தது, முன்னோர்கள் சொன்னாங்க. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா கிளீன் பண்ணி கிளீன் பண்ணி சுவாமி பார்த்தோம்னா நந்திய பெருமான் ஃபர்ஸ்ட் பார்த்துருக்காங்க. அப்புறம் பார்த்தா சுவாமியை பார்த்துருக்காங்க. சுவாமி பக்கத்துல ஒரு நாகம் இருந்திருக்கு. சுவாமியும் புற்று மண்ணில் வெண்மை நிறத்துல இருந்திருக்காரு. அப்பதான் சிதிலம் அடைஞ்சது கோயில் தெரியும். ஒரு சின்ன துரும்பு கூட சுவாமி மேல பின்னமாகல. அதான் சுவாமியோட சிறப்பு. சுவாமி வந்து பார்க்க போனா நம்ம வடக்கு பக்கம் சாஞ்சா மாதிரி இருப்பாரு. ஏகாம்பரநாதர் கோயில் பக்கமா அந்த இதுல அந்த ஏகாக்குல அம்மை அன்னைக்கு சொல்ல சுவாமி இங்க இருக்கிற 7 சிவாலயமும் சாஞ்சா மாதிரி இருக்கும். இவர் பின்னாடி முத்தீஸ்வரர், இவருக்கு ஃப்ரண்ட்ல வந்து சொர்ணபுரீஸ்வரர், இவருக்கு சைட்ல வந்து ஜலகண்டீஸ்வரர், இந்த சைட்ல வடக்கு பக்கம் பார்க்க போனா கிருஷ்ணனீஸ்வரர், ஆதிலிங்கேஸ்வரர், நேர்ல பண்ண சொர்ணபுரீஸ்வரர், அப்புறம் முத்துபுரீஸ்வரர். இவர் சுத்தி 7 சிவாலயம் அமைஞ்சிருக்கு. நம்ம திருவண்ணாமலை மாதிரி திருவண்ணாமலைக்கு போக முடியாதவங்க இவரை வந்து தரிசித்து போகலாம். அவ்வளவு சிறப்பு இந்த கோவில்ல. அதே மாதிரி நந்திய பெருமானும் வலது கால திருவண்ணாமலை எப்படி வலது காலை மடிச்சு வச்சிருப்பாரோ அதே மாதிரி இந்த கோவில்லையும் வலது காலை மடிச்சு வச்சிருப்பார் சுவாமி நந்திய பெருமான். அது இல்லாம இந்த கோவில் 1000 வருஷம் முன்னாடி ஆதிசங்கரும் அட்சய தீட்சரும் வந்திருக்காங்க, அது சொல்லப்பட்டிருக்கு. அதால ஒரு நிறைய பேருக்கு உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு காசில இருந்து தீர்த்தத்துல வந்து 48 நாள் பூஜை பண்ணி ஆதிசங்கர் குத்துருக்காருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதோட பாரம்பரியமா தான் இங்க வந்து இங்க இருக்கிற சிவாலயம் தான் பார்த்துருக்காங்க. அப்புறம் பார்த்தா அதோட பாரம்பரியமா நம்ம காஞ்சி சங்கராச்சியார் இங்க பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சுவாமி வந்து புற்றுமண்ணில் இருக்கிறதுனால அந்த காலத்திலேயே சுவாமி கவசம் செஞ்சு போட்டிருக்காங்க. அந்த கவசம் செஞ்சு போட்டோடனே சுவாமிக்கு அது வேர்வை மாதிரி ஊத்தவே அது அவங்க செஞ்சு போட்டவங்க கனவுலயே போயிட்டு சொல்லியிருக்காரு, இந்த கவசத்தை எடுத்துருங்கன்னு. மறுநாள் வந்து சுவாமியை பார்த்துருக்காங்க. சுவாமி சுத்தி பார்க்க போனா அந்த வட்டடை மாதிரி அவருக்கு இருந்திருக்கு. காலப்போக்கில் ஒட்டடை இருக்கவே சுவாமி வந்து கரைய மாட்டேன்னு அவங்க கிட்ட சொல்லியிருக்காரு போது, கரைய மாட்டேன் அபிஷேகம் பண்ணுங்க. அப்புறம் சுவாமி நித்தியம் 2 கால பூஜை நடக்குது. நித்தியம் பண்ணும்போது சுவாமி பார்த்தா இப்போ நாங்களே பார்த்தா எங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு ஏறக்குறைய 20 வருஷமா பார்த்துருக்கோம், 25 வருஷமா சுவாமி வளர்ந்துட்டு போன மாதிரி தான் எங்களுக்கே தெரியுது.
அது சிறப்பா இருக்கு. இந்த கோவில்ல சுவாமிக்கு வேண்டந்த கொடுக்குற வழித்துணை பணீஸ்வரர்னா நம்ம ஒரு காரியம் செய்ய சொல்ல, ஒரு நல்லது செய்ய சொல்ல இந்த சுவாமியை மனசார நினைச்சிட்டு அதை நம்ம போயிட்டு செஞ்சா அது வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். இந்த நிறைய பேருக்கு இது மாதிரி நல்லது நடந்திருக்கு இந்த கோயிலோட சிறப்பு.
இந்த கோவிலில் என்னென்ன விசேஷங்கள் இருக்கு?
அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல வந்து வெள்ளிக்கிழமைனா வாரந்தோறும் கோபூஜை நடக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு பிரதோஷத்துக்கு ஒருத்தவங்க கவர் பால் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காங்க. சுவாமிக்கு சுயம்புன்றதால புற்றுமல்ல உருவானவர்னால அவருக்கு பசும்பாலில் தான் பூஜை பண்ணியிருக்காங்க அந்த காலத்துல. அவங்க வந்து கவர் பால் கொடுத்துருக்காங்க, சுவாமிக்கு பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. உடனே அவங்க சுவாமி வந்து என்ன பண்ணியிருக்காரு, அவங்க கனவுல தோண்டிருக்காரு. இந்த கோவில் அப்ப பசுமாடு இல்லை, அந்த காலத்துல இருந்திருக்கு. அதுக்கப்புறமா இந்த ஒரு 10 வருஷமா அவங்க கனவுல போய் தோண்டவே அவங்க என்ன பண்ணிருக்காங்க, மறு பிரதோஷமே இங்க ஒரு பசுமாடு வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்க வாங்கி கொடுத்த உடனே இங்க பார்த்தா கோசாலையா உருவாயிடுச்சு. மாதந்தோறும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கோ பூஜை நடக்கும். இந்த கோயிலோட சிறப்பு. மாதந்தோறும் விசேஷம் நடக்கிறோன்னா வருஷத்துக்கு பார்த்தோம்னா 2 பிரதோஷம் நடக்கும். பௌர்ணமி பூஜை, சங்கராச்சாரிக்கு அனுஷ பூஜை நடக்கும், விநாயகருக்கு நடக்கும், விநாயகர் சங்கட சதுர்த்தி நடக்கும். அது மட்டும் இல்லாம கார்த்திகை சோமவாரம் நடக்கும். சுவாமிக்கு சித்திர உத்தர நட்சத்திரம் அப்போ சுவாமி கும்பாபிஷேகம் மாதிரி வருடாபிஷேகம் நடக்கும். இது வந்து 15வது வருட வருடாபிஷேகம் நடக்க போகுது வர 8ஆம் தேதி. அனைவரும் வந்து அந்த கலந்துக்குமாறு அழைப்பு விடுறோம். அது மட்டும் இல்லாம சுவாமியோட நட்சத்திரம் வச்சு உத்தர நட்சத்திர கும்பாபிஷேகம் ஆச்சு. அதனால மாதந்தோறும் இந்த கோவில்ல உத்தர நட்சத்திரம் அப்போ சுவாமிக்கு திருவாசகம் முற்றுதல் நடைபெறுது. அது மட்டும் இல்லாம மாதந்தோறும் சுவாமிக்கு 11 ஏகதச ருத்ர அபிஷேகம் நடைபெறுது இந்த கோவில்ல. இது ஒரு சிறப்பா நடந்திருக்கு ஒரு 2 வருஷமா. சுவாமியோட திருப்பணி தொடர இருக்கிறாங்க. உங்களால முயன்ற கோவிலுக்கு கருங்கல்லோ உங்களால முயன்ற உதவியை செய்து தருமாறு கோயில் நிர்வாகத்தில் அனைவருமே கேட்குறாங்க ஐயா. இந்த கோவில் வந்து சிதிலம் அடைஞ்சதுனால இங்க முருகர் சன்னதி இருந்திருக்கு. முருகர் வந்து 6 முகம் கொண்டவர். முருகரும் இந்த வயிற்று வரைக்கும் இருந்து பின்னமாயிட்டாரு. அந்த விநாயகரும் பின்னமாயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அம்பாள் சன்னதி இருக்கு. அம்பாள் சன்னதி வந்து இந்த இங்க கிணறு இருந்திருக்கு. அந்த கிணறு பக்கத்துல விழுந்துச்சு சொல்றாங்க, பூமி அடியில இருக்குன்றாங்க. அது சரியா தெரியல, அது குறிப்பு என்னன்னு தெரியல. அது இல்லாம இங்க தலை வச்ச மரம் பனை மரம் இருந்திருக்கு. சுவாமி வந்து ரொம்ப பழமையான சிவாலயத்துல கஜ புஷ்டத்திலே அந்த காலத்துல புஷ்டத்திலே நடந்திருக்கு. இப்போவும் சுவாமிக்கு கஜ புஷ்டம் தான் இருக்கு. அது ஒரு சிறப்பு இந்த கோவில்ல ஐயா.
திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம் பஞ்சபுராணம். பேராயிரம் பரவி வானோர்கள் ஏத்தோ பெம்மானை பிரிவிலாடியார்க்கு என்றோ வாராத செல்வமோ வருவிப்பானை மந்திரமும் தந்திரமோ மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருளவல்லான் தன்னை திரிபுரங்கள் இழத்தில் சிலைகை கொண்ட ஓரானை புள்ளிருக்கும் வேலூரானை போற்றாதே அற்றனால் போக்கினேனே. பால் நினைந்தூட்டும் தாயினோ சால பரிந்து பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலானந்தமாய தேனினை சுரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழும் அருளுவது இனியே. கற்றவர் விழுங்கும் கற்பகக்கனியை கரைவிலா கருணை மாகடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றையும் சிவனை திருவீழிமிழலை வீற்று இருந்த கொற்றவன் தன்னை கண்டு என் கண் குளிர கண் குளிர்ந்தனவே. பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிட பார்க்கடல் எந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்று அருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளுக்கும் அந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நில உலாவிய நீர்மலிவேணியன் அலையில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம். இந்த கோயில் அதாவது கஜப்பிருஷ்டம்னு சொல்லுவாங்க. யானை படுத்திருக்கிற வடிவமான அமைப்பில் இந்த கோபுரம் அமைஞ்சிருக்குது. சோழர் காலத்து கோயிலுங்க. பெரும்பாலும் அந்த கஜபிருஷ்டன்றதெல்லாம் சோழர் காலத்தில் கட்டின கோயிலுங்களாக தான் இருக்குது எங்கே பார்த்தாலும். இதில் ஒரு தனி சிறப்பு என்னன்னா, இந்த கோயிலுக்கு வடக்கே வந்து வட வைத்தீஸ்வரன் ஒரு கோயில் இருக்குது. அடுத்து அந்த ஊர் வந்து சாஸ்திரம்பாக்கன்ற ஊர். அதுவும் பக்கத்தில் வெண்பாக்கன்ற ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து குண்டலீஸ்வரர், அதாவது அகத்தியரே வந்து அங்கே ரிசர்ச் செய்ததா, மூலிகை ரிசர்ச் செய்ததா, ஆராய்ச்சி செய்ததா ஒரு கல்வெட்டுங்க உண்டு. அதுவும் பக்கத்தில் வந்து திருக்கச்சூருன்ற ஒரு ஊர் இருக்குது. பக்கத்தில் துளசியால் அர்ச்சனை பண்ணது துளசீஸ்வரர் அந்த குளத்தூர்ன்ற கிராமம். இப்படி சுற்றி சொல்ல போனால் நிறைய சொல்லிக்கினே இருக்கலாம். பின்னாடி செங்கல்பட்டுன்ற டவுனில் வந்து கைலாசநாதர் ஆலயம் இருக்குது. அது பழைய காலத்து கோயிலுங்க. இப்படி ஒரு சிறப்பான இடம். இதுக்கு நடுப்புற இந்த வழித்துணை பனீஸ்வரர் ஆலயம் அமைஞ்சிருக்குது. மிகவும் சக்தி வாய்ந்தவர். அதாவது குழந்தை இல்லாதவங்களுக்கு வேணுனாலும் குழந்தைய உண்டாகுது. இது மனபூர்வமாக நாங்கள் கண்ட காட்சி நேரடியாக. நாங்கள் வந்து திருவாசகம் முற்றோதல் ஒரு 2 வருஷமாக முற்றோதல் பண்ணுறோம். அப்படி அந்த பொன்னூசல் பாடி நாங்கள் வேண்டுதல் வைக்கும்போது சில இந்த கோயிலை பராமரிக்கிற தம்பி கூட அந்த நிகழ்ச்சி நடந்திருக்குது. சுருக்கமாக சொல்லப்போனால் என்னோட்டு என் பிள்ளைக்கே கூட குழந்தை இல்லாத இருந்தது, ஒரு பையன் பிறந்திருக்கிறான். இப்படி சிறப்பான இடம். அதனால் யாம் பெற்ற இன்பம் வையகம் வரணும். எல்லா மக்களும் வந்து இந்த வழித்துணை பனீஸ்வரர் ஆலயத்தில் வந்து சிரத்தையோடு வேண்டிய வரம் அவர் கொடுப்பார் அப்படின்ற நம்பிக்கையோடு சொல்கிறோம். எல்லா மக்களும் நன்மை பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறோம். இந்த வாய்ப்பு அளித்த ஐயா
ரவி. ரவி.
ரவி ஐயா அவர்களுக்கு மிகவும் நன்றி. திரு.